மக்கள் வழங்கிய ஆணையை திருடுவதற்கு எவருக்கும் உரிமையில்லை என பிரதி அமைச்சர் டி பி சரத் தெரிவிக்கின்றார்.
අපිට බහුතර බලය හම්බෙච්ච ප්‍රාදේශ සභා
எமக்கு பெரும்பான்மை அதிகாரமுள்ள இருநூற்றி அறுபத்தி ஏழு உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சியை நாம் ஸ்தாபிப்போம். அதுவே ஜனநாயகம். இந்த நாட்டு மக்கள் தமது தொகுதியை தேசிய மக்கள் சக்தியிடம் ஒப்படைத்துள்ளனர். இந்த தேர்தல் முறைமை பழைய தேர்தல் முறைமை அல்ல. எதிர்க்கட்சிகள் அதனை அறிந்து கொள்ள வேண்டும். எதிர்க்கட்சிகள் வெற்றி பெற்ற தொகுதிகளை கருத்தில் கொண்டால் அது மிகச்சிறிய எண்ணிக்கையாகும். தேசிய மக்கள் சக்தியை அதிக அளவில் கைப்பற்றியுள்ளது. அடுத்த நான்கு வருடங்களுக்கான அபிவிருத்தி திட்டங்களையே நாம் மக்களிடம் கையளித்தோம். இந்த எதிர்க்கட்சி விகிதாசார பிரதிநிதித்துவ இடங்களை கூட்டுவதன் மூலம் தங்களுக்கு பெரும்பான்மை பலம் இருப்பதாக கூறுகின்றது. அது தவறு. நாங்கள் தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளோம். எனவே அடுத்த நான்கு ஆண்டுகளில் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் தலைமையிலான வளர்ச்சியை மக்கள் எதிர்பார்க்கின்றனர். இப்போது சஜித், நாமல், நிமல் சிறிபால சில்வா ஆகியோர் அதிகாரத்தை உருவாக்க ஒன்றாக வருவதாக கூறுகின்றனர். அதிகாரத்தை ஸ்தாபிக்க அவர்களை ஒன்றிணைக்க யார் அனுமதித்தது? இதனால் மக்களின் ஜனநாயக உரிமையை பறிக்கப்படுகின்றது. எனவே மக்களின் அந்த உரிமையை பறிக்க முயற்சிக்க கூடாது.
අයිතියක් නෑ. ජනතාව දීපු ජනවරම හොරකම් කරන්න අයිතියක් විපක්ෂෙට නෑ.